கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் Stanley Jones. இவருடைய காலம் 1884 முதல் 1973 வரை. இவருடைய நாடு அமெரிக்கா. இவருடைய தரிசன பூமி இந்தியா. இந்தியர்களுக்கு இந்திய சமூக பண்பாட்டின் அடிப்படையில் சுவிசேஷத்தை அறிவிக்க வந்தவர் Stanley Jones. தன்னுடைய கல்லூரி நாட்களிலேயே தன்னார்வ மாணவர்கள் என்ற இயக்கத்தில் இணைந்து வெளிநாட்டிற்கு மிஷனரியாக செல்ல தீர்மானித்தார். இந்தியாவிற்கு வருவதற்கு முன் ஒரு நாள் அவர் ஓரிடத்தில் பிரசங்கிப்பதற்கு சென்றார். அதுவே அவரது முதல் பிரசங்கம். பிரசங்க பீடத்தில் ஏறி நின்றவுடனே செய்தி முழுவதும் மறந்து போனது. பேச இயலாதவராக உட்கார்ந்து விட்டார். அப்பொழுது ஆவியானவர் அவரில் கிரியை செய்தார். பிரசங்கிக்க முடியாவிட்டாலும் ஆண்டவர் உன் வாழ்வில் செய்ததையெல்லாம் சொல்லலாமே என்று அவர் உணர்த்தப்பட்டார். அந்நேரமே எழுந்து தன் சாட்சியை பகிர்ந்து கொண்டார். ஆராதனை முடிவில் ஒரு வாலிபன் வந்து தன்னை இயேசுவிடம் அர்ப்பணித்து ஜோன்ஸிடம் ஜெபித்து மறுவாழ்வு பெற்றான். இந்நிகழ்ச்சி மூலம் அன்றிலிருந்து தனது வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ தீர்மானித்தார். இந்தியாவிற்கு வந்த ஜோன்ஸ் மெத்தடிஸ்ட் போதகராக அபிஷேகம் பண்ணப்பட்டார். உயர்ஜாதி என்று சொல்லப்படும் மக்கள் மத்தியில் ஊழியம் செய்யும் அழைப்பை பெற்று அவர்களிடம் வித்தியாசமான அணுகுமுறையை கொண்ட சுவிசேஷனாக பணியாற்றினார். ஜாதி சமூக வேறுபாடுகளை களைந்து அனைவரும் சமமாக வாழ வழி செய்யும்படி கிறிஸ்தவ ஆசிரமம் என்று ஒன்றை ஏற்படுத்தினார். மகாத்மா காந்தியின் நண்பராகவும் விளங்கினார். இந்தியாவில் 40 வருடங்கள் மிஷனரியாக பணி செய்த இவர் உலகம் முழுவதும் பாராட்டப்பட்டார். பல புத்தகங்களை எழுதி ஆவிக்குரிய வாழ்வில் அதிகமானோரை தட்டி எழுப்பினார். உத்தம ஊழியக்காரராகவும் மிஷனரி ஸ்தாபனங்களுக்கு மிகச்சிறந்த முன்மாதிரியாகவும் வாழ்ந்து காட்டிய Stanley Jones ஒரு மாபெரும் வழிகாட்டி. பிரியமானவர்களே, மக்கள் புரிந்து கொள்ளும்படியாக உங்கள் சுவிசேஷ பணி அமைகின்றதா? ஜீவநீரோடை இப்படியாக சொல்லுகிறது, நீ வாழ்கின்ற வாழ்க்கை இறைவனை பிரதிபலிக்காவிட்டால் நீ செய்கின்ற வழிபாடு இறைவனுக்கு ஏற்றது அல்ல. பிரியமானவர்களே, ஊழியம் என்றால் என்ன? சுவிசேஷம் அறிவிப்பது என்றால் என்ன? பிரசங்கிப்பது என்றால் என்ன? இன்னைக்கு அநேகர் இதில் மிகுந்த ஒரு குழப்பத்திற்கு உள்ளாயிருக்கிறார்கள். ஆம், இயேசுவை அறிவிக்க வேண்டுமென்றால் முதலாவது நம் வாழ்வில் இயேசுவை நாம் ருசித்திருக்க வேண்டும். அவருடைய அடிச்சுவடுகளிலே நாம் நடந்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவை பிரதிபலிக்க வேண்டும். அப்பொழுது இயேசு நம் வாழ்வில் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். அந்த கிரியைகளின் வெளிப்பாடாகவே நாம் வேத வசனங்களை தியானித்து பிரசங்கிக்க வேண்டும். அப்பொழுதுதான் வேத வாக்கியங்களின் உள்ளான சத்தியங்களை நீங்கள் ஜனங்களுக்கு மிக எளிய முறையில் எடுத்து சொல்ல முடியும். இன்று அநேக நேரங்களிலே நாம் யாராவது ஒருவர் பிரசங்கிப்பதை கேட்டு, யாராவது எழுதி வைத்திருக்கிற புத்தகங்களை படித்துவிட்டு, இல்லை என்றால் உலக ஞானம், அறிவு இவைகளை கொண்டு பிரசங்கித்து விடுகிறோம். பிரசங்கம் கேட்பதற்கு அழகாகத்தான் இருக்கும், ஆனால் கிரியை செய்யாது. ஆம், நாம் நம் வாழ்வில் இயேசுவை ருசித்து அந்த அனுபவங்களை சாட்சியாக நாம் பகிரும் பொழுது, அதையே வேத வசனங்களின் அடிப்படையில் போதிக்கின்ற பொழுது, நீங்கள் பிரசங்கிக்கும் பொழுதே கர்த்தருடைய வார்த்தை அங்கே உட்கார்ந்திருக்கிற மக்களுடைய இருதயங்களில் கிரியை செய்ய ஆரம்பித்துவிடும். அவர்கள் எளிதாக கர்த்தருடைய வார்த்தையை விளங்கிக் கொள்வார்கள். ஒருவேளை நாம் பிரசங்கிக்கின்ற வேளையில் நாம் விதைத்த கர்த்தருடைய வார்த்தை அந்த நேரத்தில் கிரியை செய்யாமல் சிலர் வாழ்வில் பின்னாட்களில் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அந்த வார்த்தை அப்பொழுதுடைய இருதயங்களிலே காதுகளிலே தொனிக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது அவர்கள் வாழ்வில் மனமாற்றம் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஆகவே வேத வசனங்களை படித்து விளங்கி கொண்டு நம் இருதயத்தில் அவைகளை ஒவ்வொரு நாளும் தியானித்து முழுவதுமாக நம் வாழ்வில் அபியாசப்படுத்தி கொண்டு அதற்கு பின்பு அதை போதிக்க வேண்டும். அதுதான் இயேசுவுக்கு சாட்சி பகர்தல். இந்த ஸ்டான்லி ஜோன்ஸும் அப்படிதான். அவர் முதல் பிரசங்கத்திலேயே அவர் உலக ஞானத்தை கொண்டு கற்றுக்கொண்டு வந்ததை போதிக்க முயற்சித்தார். ஆவியானவர் இடம் கொடுக்கவில்லை. உன் வாழ்வில் நான் செய்ததை சொல், அதையே வசனத்தின் அடிப்படையில் விளக்கு என்று அவர் இருதயத்தில் கிரியை செய்த பொழுது பேசிய வார்த்தை வாலிபனுடைய இருதயத்தில் கிரியை செய்ய ஆரம்பித்தது. ஆகவே பிரசங்கிப்பது ஆண்டவருடைய வார்த்தையை நம் வாழ்க்கையில் உட்கொண்டு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து அதற்கு பின்பாறு நாம் பிரசங்கிக்க வேண்டும்.
அது மிகுந்த பலனை நமக்கும் கொடுக்கும், கேட்கிறவருடைய வாழ்விலும் கொடுக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் 48 முதல் 50 அதிகாரங்கள், சங்கீதம் 51, 52, ரோமர் 5 முதல் 6 அதிகாரங்கள். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.